ராஜாதிராஜனாம் தர்ம இந்த நாம் சிம்மாசனமே. நாகரிக நாகரிகமாகவே ஜகமுடன் வந்தனரே. தம்பிமார்கள் இருபுறம், தம்பிமார்கள் இருபுறம் தாழ்ந்து இருபுறம் சேர, தம்பிமார்கள் இருபுறம் தையல் கோபாலையால் சுட. ராஜாதிராஜனாம் தர்ம போல தர்மம் போல. தர்மமே இந்த தரணி தலைக்க வேண்டும். தர்மமாய் என் செங்கோல் தரணி தலைக்க வேண்டும். தர்மமே பெருக வேண்டும். சங்கரா போற்றி போற்றி.
மருமகனே, இந்த அலங்கார மண்டபத்தை கட்ட கோடிக்கணக்கில் செலவு செய்து மிகவும் அழகாக கட்டி ஏன் சும்மா போஜனம் அருந்தி காலத்தை கழிக்க வேண்டும்? ஏதாவது ஒரு காலட்சேபம் செய்யலாமே.
சரி, காலட்சேபமா? என்ன காலட்சேபம் செய்யலாம் என்று நீங்களே கூறுங்கள்.
ஏய் மருமகனே, ஏதோ தமாஷாக ஒரு ஆட்டம் பகடை ஆடலாம் என்று அழைத்தால் நீர் என்னடா வர வழவழா படபடா என்று பேசுகிறீரே. நீர்தான் என் மருமகன் துரியோதனன் கேட்கக்கூடிய பொருட்களை எல்லாம் தரக்கூடியவரோ? ஏ, ஏதோ உங்க பௌஷி தெரிஞ்சு போச்சா மேடம்?
மாமா, பகடையாட கையும் வாயும் ஏன் இப்படி துடி துடிக்கிறது? உமக்கு என்ன கஷ்டம்? நூறு கோடி விலையில் இருந்த முத்து மாலையை பந்தயமாக வைக்கிறேன், வாருங்கள் ஆடலாம். அரிய துரை நாரனார் அகமங்களின் இறைவனாகிய தூதனார்.
நானே கெலிக்கிறேன் பார், இந்த ஆட்டமும் நானே கெலிக்கிறேன் பார். நானே கெலிக்கிறேன் பார், இந்த ஆட்டமும் நானே கெலிக்கிறேன் பார். ஓடி வாடா குட்டி சாத்தான், நல்லா உருட்டுக்கும் பிரட்டுக்கும் உதவி செய் சாத்தான். ஓடி வாடா குட்டி சாத்தான், நல்லா உருட்டுக்கும் பிரட்டுக்கும் உதவி செய் சாத்தான். சபாஷ் மருமகனே, உமக்கு மூலத்தொன்று விழுந்தது, எனக்கு இருக்கா தொகை பாரா பன்னிரண்டு விழுந்திருக்கிறது. பார் பார்.
ஏன் இப்படி பதறுகிறீர்கள்? பொறுமையா ஆடுங்கள், எங்கே ஓடிட போகிறது? அரியே துரை நாரனார் அகமங்களின் துரையே புறனார். அரியே துரை நாரனார் அகமங்களின் துரையே துரை புறனார்.
நானே கெலிக்கிறேன் பார், இந்த ஆட்டமும் நானே கெலிக்கிறேன் பார். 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 ஓடி வாடா குட்டி சாத்தான், நல்லா உருட்டுக்கும் பிரட்டுக்கும் உதவி செய் சாத்தான். ஓடி வாடா குட்டி சாத்தான், நல்லா உருட்டுக்கும் ஓடி வாடா குட்டி சாத்தான், நல்லா உருட்டுக்கும் பிரட்டுக்கும் உதவி செய் சாத்தான்.
வீடியோ வீடியோ கால் வேணாம், வீடியோ கால் வேண்டாம், வீடியோ கால் வேண்டாம், Video call video call.
சபாஷ் மருமகனே, பாண்டவர்கள் ஐவரையும் கழித்து விட்டேன். மருமகனே, தருமன் செருக்கும் பீமன் கொழுப்பும் பாண்டவர்கள் துடி துடிப்பும் திரௌபதியால் நகையும் சிரிப்பும் நொடிப்பும் என் கையில் ஒடுங்கி விட்டார்கள் மருமகனே. ஓடி வாடா குட்டி சாத்தான், நல்லா உருட்டுக்கும் பிரட்டுக்கும் உதவி செய் சாத்தான். ஓடி வாடா குட்டி சாத்தான், நல்லா உருட்டுக்கும் பிரட்டுக்கும் உதவி செய் சாத்தான். ஓடி வாடா குட்டி சாத்தான், நல்லா உருட்டுக்கும் பிரட்டுக்கும் உதவி செய் சாத்தான்.
அரியே துரை நாரனார் அகமங்களின் இறைவனாகிய புறனார்.
வணக்கம், என் பேர் ஸ்ரீதர். நான் வந்து ஒரு ஆக்டராக நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன் ஹீரோவா. ஆனால் இது வந்து எனக்கு இருபது வருஷமாக இந்த ஆர்ட் ஃபார்மை கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் நிறையா போராடிட்டு இருக்கேன் இருபது வருஷ காலமாக. இப்போ இந்த ஆர்ட் ஃபார்மை கற்றுக்கிட்டதில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த ஆர்ட் ஃபார்மில் நிறையா இருக்குது டிசிப்ளின்னு, எல்லா விஷயத்தையும் நான் கற்றுக்கிட்டேன் இந்த ஆர்ட் ஃபார்மில். இதோட தாட் ப்ராசஸே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஒரு சினிமாவில் வந்து நம்ம டயலாக் ரெண்டு நிமிஷத்தில் படிச்சுட்டு நம்ம எத்தனை ரீடேக் வேணாலும் போயிடலாம். ஆனால் இங்கே வந்து ஒரே டேக்கில் எல்லாத்தையும் பாடணும். அவர் சொல்கிற மாதிரி நடிக்கணும், ஆடணும், பாடணும். அந்த ஆக்சுவலாக எனக்கு அந்த அளவுக்கு தமிழ் தெரியாது. அந்த தமிழை வந்து நான் உச்சரித்து என்னால் டயலாக் அழகாக கான்ஃபிடென்ட்டாக நான் வந்து சினிமாவில் பண்ணலாங்கிறத கற்றுக் கொடுத்தது தெருக்கூத்து தான். ரொம்ப சந்தோஷம். இந்த தெருக்கூத்தை கற்றுக் கொடுத்த சாரதி சாருக்கும் மேடமுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சிருக்கேன். அவங்களாம் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக ஆடிருக்காங்க. எனக்கு அந்த சூழ்நிலை சந்தர்ப்பம் கிடைக்கல. அவங்களுக்கு ஒரு டயலாக் விட்டுட்டாங்க அப்படிங்கிற ஃபீல இருந்துட்டாங்க. அதனால ஒரு டயலாக் இங்கே வந்து ஒரு தாட் ப்ராசஸ், இப்படி தாட் ப்ராசஸ் நடக்கிறதே பெரிய விஷயம். ஒரு த தெருக்கூத்து அப்படின்னா என்ன, நம்மளுக்கு இந்த காலத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். பெரிய நம்ம பெர்ஃபார்மராக இப்போ தம்பியெல்லாம் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. இன்க்ளூடிங் இவங்கெல்லாம் ராஜாலாம் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக பண்ணாங்க. சாரும் நல்லா பண்ணாங்க. எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டரை ஒழுங்காக பண்ணாங்க. இது வந்து ஒரு ஒரு நல்ல இடமா நான் பார்க்குறேன். எல்லாரோடையும் மிங்கிள் ஆகிறதுலேருந்து ஒரு நல்ல விஷயத்தை நம்ம போராடி ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டோம் அப்படின்னு லைஃப் லாங் ஃபுல்லாக நான் பெருமையாக சொல்லிக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.